அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் எண்பத்தி நாலு யாரெல்லாம் வறுமையால் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். வாய் நன்கு அமையா குளனும், வயிறு ஆற தாய்முலை உண்ணா குழவியும், சேய் மரபின் கல்வி மாண்பு இல்லாத மாந்தரும் இம்மூவர் நல்குருவு நல்குரவு சேரப்பட்டார் என்று சொல்றார். குளம் என்று சொன்னால் அதற்கு நீர் வருவதற்கான வழி இருக்கும். அந்த நீர் வருவதற்கு வழி வழியாகத்தான் அந்த பள்ளத்திலே தண்ணீர் நிரம்பி அது குளமாக காட்சியளிக்கும். அப்படி வழி சரியாக அமையாத குளம் அது எப்படி இருக்கும்? வறண்டு போய் தானே இருக்கும். அதை சொல்லுகிறார். ஒரு குழந்தை தன்னுடைய தாயினுடைய மடியிலிருந்து பாலை முழுமையாக குடித்தால் மட்டுமே நன்றாக வளர முடியும். ஆனால் பால் குடிக்காத, வயிறு நிரம்ப பால் குடிக்காத, தாய்ப்பால் குடிக்காத குழந்தை வளமாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. கல்வி அறிவு என்பது இல்லாத மனிதர்கள் அவர்கள் எப்படி நல்ல நிலையிலே இருந்திட முடியும்? எனவே இந்த மூவரும் வறுமைக்கு ஆட்படுவார்கள், ஆளாவார்கள் என்று சொல்லுகிறது. வறுமை என்று குலத்தை சொல்வது வறண்டு போயிருக்கும் என்று கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு முறை செய்வோம். வாய் நன்கு அமையா குளனும், வயிறு ஆற தாய்முலை உண்ணா குழவியும், சேய் மரபின் கல்வி மாண்பு இல்லாத மாந்தரும் இம்மூவர் நல்குரவு சேரப்பட்டார். நன்றி, வணக்கம்.